ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஷ்டோ கேசாரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ரகதியில் இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகிறத ஆகிறார் அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அப்போ இந்த வக்ர நிவர்த்தி பெற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமியாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிதர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்பொழுது நம்முடைய குரு வக்கர நிவர்த்தி பலன் அப்படின்னு சொல்கிற போது இந்த வக்கரமாகிற தேதி அன்னைக்கு கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா டாக்டர் ஹரிதர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க நமஸ்காரம் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் குரோதி வருஷத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னாக்க தை மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி இருக்கிறதுலையே ஒசந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு ஒவ்வொரு இதுக்கும் ராசிக்கு கிடக்கிறதுக்கு சற்றேரக் குழையை முந்நூற்றறுபது நாள் ஆகும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆங்கில கணக்குப்படி முந்நூற்றஞ்சி நாள் லீப் வருஷம்னா கால் நாள் நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கத்துப்படி முந்நூற்றறுபது நாள் அப்போ சற்றேரக் குழையை ஒம்பது நட்சத்திர பாதத்துக்கும் ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு வருஷம் முந்நூற்றறுபது நாள் இந்த முந்நூற்றறுபது நாளில் அவர் சற்றையரக் குழைய நாலு மாதம் சற்றையரக் நூற்றி இருபது நாள் வக்ரத்தில் இருந்துட்டார் வக்ரம் அப்படின்னாக்கா பின்னோக்கி செல்கிறது அல்லது பலம் இழக்கக்கூடிய நாட்கள் இப்போ இந்த பலம் இழந்த நாட்களில் முடிச்சுட்டு திருப்பி குரு தன்னுடைய ரிஷப வீட்டில் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றதான் வக்ர நிவர்த்தி நாள் இந்த வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீபலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம் இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த வக்ரா ஆகி நிவர்த்தி அடைகிறனால என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்காரு அங்கேயே அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு வக்ர நிவர்த்தி அடையிறது என்ன இதில் அடைகிறாரு அப்படின்னாக்கா ரோகிணி நட்சத்திரத்துக்கு வராரு அங்கேயே தொண்ணூறு நாள் அதாவது தொண்ணூறு நாள் இருக்க போறாரு அடுத்த குரு பயிற்சி அப்படின்றது பதினொன்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அடுத்த குரு பயிற்சி அப்ப இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த முன்னூத்தி அறுபது வக்ரகதி நூத்தி இருபது நாள் வக்ரம் இல்லாம ஒரு தொண்ணூறு நாள் இருநூத்தி பத்து நாள் பாக்கி அதுல ஒரு நூத்தி ஐம்பது நாள் அப்ப டோட்டலா பார்த்தா இருநூத்தி நாற்பது நாள் குரு வக்ரம் இல்லாம இருந்தது நூத்தி இருபது நாள் வக்ரத்தோடு இருக்கிறது வக்ர பலன்களை நீங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க வக்ரம் பலம் இழந்தது இப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நற்பலங்கள்னு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவானும் மூணாவது இடமான மிதனத்தில் செவ்வாய் பகவானும் ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவானும் இதை தவிர பெயர் அன்னைக்கு சூரிய பகவான் மகர சங்கரமணத்தில் மகரத்திலையும் புத பகவானும் சனி பகவானும் கும்பத்திலையும் சுக்கரனும் ராகுவும் காலபுருஷத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்திலையும் இருக்கிறாங்க இதில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சுக்கர பகவானை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்று குருவோடைய வீட்டில் சுக்ரனும் சுக்ரனோட வீட்டிலேயே குருவும் அப்போ இதுக்கு என்ன பலன் அப்படின்னாக்க அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமானம் அப்போ தனக்காரனான குரு க கலத்திரக்காரனான சுக்கரன் அந்தந்த வீட்டில் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறாங்க இந்த வக்ர நிவர்த்தி முடிஞ்ச விட்டு திருமண தடைகள் கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருந்ததுனால திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு இருந்த அத்தனை பேருக்குமே திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள் சரி இதை தவிர இந்த குரு நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்னென்ன எல்லா ராசிகாரங்களுமே இந்த சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை செய்யலாமா செய்யலாம் அது என்னென்ன எளிய பரிகாரம் அப்படின்றத டாக்டர் அஸ்டோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம்னு பார்த்தேன்னா இப்போ ஒரு தொண்ணூறு நாள் இருக்கு அதாவது குரு ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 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 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே அஞ்சாம் இடம் குருவிலிருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்து அவர் எட்டாம் இடம் ஏழாம் இடத்தை தாண்டி வரக்கூடிய காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி அடையிறார் ஒன்பதாம் இடம் வரக்கூடிய இடத்துல சூரியன் வரக்கூடிய இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார் இப்போ பார்த்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிற பெரிய விசேஷம் அதை தவிர சுக்கரனோட பரிவர்த்தனை யோகமும் இருக்குது இதனால் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகுது இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும் அவர்களுக்கு பார்த்தேன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவும் நல்லது குரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற குரு காயத்ரி மந்திரமும் அதை தவிர இன்னொரு காயத்ரி மந்திரம் இருக்குது குருவுக்கு அது ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர பார்த்தேலையானால் இந்த சின்ன ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் மூணு தரம் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகும் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு மூணு விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போடுறதன் மூலியமாகவும் மஞ்ச வஸ்திரங்கள் தானம் கொடுக்கறதும் மஞ்ச கலர் பழங்கள் தானம் கொடுக்கறதன் மூலியமாகவும் நிச்சயமாக இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குருவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிச்சயமாக இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு விலகும் இதை தவிர பார்த்தேன் ஏன்னா ஒரு ஒரு குரு பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதாவது எந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் தர்மங்கள் கொடுக்கறதும் கல்விக்கு கூட கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுறதும் நெய் வந்து தானம் கொடுக்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொண்டு வந்து தரும் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக குருவினுடைய வக்கர நிவர்த்தி என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒன்று பார்க்கலாம் மகரம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி ஏழரை சனி நடக்கிறது பாத சனி நடக்கிறது இப்போ உங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய ஆறுதலை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அஞ்சாம் இடத்துல போய் குரு இருக்கிறது புத்திர காரகன் புத்திர ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியும் அஞ்சுக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல இருக்கிறதும் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனையாகி இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதனால் பார்த்த இல்லையானால் உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளவுனால உடல்நிலையிலே சற்று பின்னடைவு இருந்து கொண்டே இருந்திருக்கும் அது வந்து இப்போ இருக்காது உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர குழந்தை பிராப்தி குழந்தைக்குன்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி அதாவது ரொம்ப நாளாக வந்து கல்யாணமாயி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புக்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அஞ்சாம் இடத்துலையே குரு பகவான் வக்கரகதியில் வேற இருக்க அஞ்சாம் அதிபதியான சுக்கரனும் வக்கரகதியில் வர ஐ மீன் பரிவர்த்தனை யோகத்தில் வர இது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுக்கு புதிய பதவி புகழ் கௌரவம் அந்தஸ்து இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு பெருமை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மூன்றாம் இடத்தில் சுக்கரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதன் மூலியமாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்த அதாவது வழக்கு அதாவது நீதிமன்றம் வழக்கு போலீஸு யூனிஃபார்ம் சர்வீசஸ் அதை தவிர வந்து இந்த அரசியல் சார்ந்த அதற்கு பிறகு இந்த ஹெச்ஆராக இருக்கிறவங்க ஹவுஸ் ஐ மீன் ஹியூமன் ரிசோர்ஸஸில் இருக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் கருப்பு நிற மண் சம்பந்தப்பட்ட தொழில் கருப்பு நிற ஆடை சம்பந்தப்பட்ட தொழில் எள் எண்ணெய் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பாவக்கா பயிர் வைக்கிறது அதை தவிர வந்து உளுந்து இது வந்து அதாவது முழு உளுந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு ப பரிவர்த்தனை யோகம் வேலை பெற்று இதன் மூலியமாக பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க எழுத்து பணியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்துக்கு உண்டான அதாவது அஞ்சு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு உண்டானவர் உச்சம் பெற்று மூணாம் இடத்துல போயிருக்கிறதுனால எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் தொழிலில் வந்து ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு பெரிய பாக்கியமும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் குருவினுடைய பார்வை அதாவது குருவுக்கு அஞ்சு ஏழு ஒம்பதுன்னு மூணு பார்வைகள் இருக்குது இந்த பார்வைகள் மூலியமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு டாக்டர் ஹரி ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு குருவை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே பார்த்த இடம் மேலாகும் சிறப்பாகவும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது அதை தவிர குரு நின்ன இடத்துலையும் மேன்மைப்படுத்துவார் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறது அப்போ குருவை பொறுத்தளவுக்கு அஞ்சாம் இடத்துல நிற்கிறாரு அஞ்சாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் யார் ஒருத்தருக்கு பூர்வ புண்ணியம் வலுவாக இருக்கிறதோ யார் ஒருத்தருக்கு குலதெய்வத்தோடைய அருள் இருக்கிறதோ யார் ஒருக்கு இஷ்ட தெய்வத்தோடைய அருள் இருக்கிறதோ யார் ஒருவருக்கு பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கோ அந்த மகர ராசி என்பர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய காலகட்டங்கள் இதுவரை தடைகளும் தாமதங்களும் மட்டுமே இருந்துட்டு இருந்துச்சு எதை தொட்டாலும் பிரச்சனை என்ன வந்தாலும் பிரச்சனை எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு ஏழரை சனி ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு குருவுடைய கருணை பார்வை கிடைச்சதுனால இந்த மகர ராசி என்பர்களுக்கு பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இஷ்ட தெய்வத்துடைய ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கும்போது மேன்மையான நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு உண்டு அதை தவிர பார்த்தோம்னாக்க குருவுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது அஞ்சாம் பார்வை அஞ்சாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ ஒன்பதாம் இடம்ன்றது ஹையர் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது உங்கள் இந்த மகர சேர்ந்த படிக்க கொண்ட இருந்தால் இருந்தா அது ஆணாக இருக்கட்டும் அது பொண்ணா இருக்கட்டும் அதுவும் பொறுத்தளவுக்கு ஒன்போதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்றோம் கல்வி ஸ்தானம் அப்படின்றோம் ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐபிஎஸ்ஸு ஐஏஎஸ்ஸு இதை மாதிரி எழுதுகிற அத்தனை மகர ராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுவரை தடையும் தாமதமும் இருந்த அத்தனை குழந்தைகளுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லக்கூடிய ஐஐடி ஜேஇஇ நீட்டு இந்த தேர்வு எழுதக்கூடியவங்க அதே போல் அரசு உத்தியோகத்துக்கு தமிழ்நாடு அரசு உத்தியோகம் தான் டிஎன்பிஎஸ்சியும் மத்திய அரசு உத்தியோகம் அப்படின்னாக்க யூபிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய மகர குழந்தைகளுக்கு இந்த காலத்தில் எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதற்கு தனக்காரனான குருவுடைய ஆசீர்வாதமும் உண்டு ஆசீர்வாதமும் உண்டு சரி இதை தவிர அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றது குருவுக்கு சதசப்தம பார்வை சதசப்தம பார்வை அப்படின்றது உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது லாபஸ்தானம் மற்றும் இருதார அமைப்புக்கு உண்டான இரண்டாவது தாரம் பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் முடிவெட்டு உரிவு ஏற்பட்டு இரண்டாவது ஆரம் பார்த்துட்டு இருந்தாங்கனாக்கா இந்த குரு வக்ரத்துக்கு அப்புறம் அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் உண்டா உண்டு குரு வக்ரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றக்குறை தொண்ணூறு நாள் இருக்காரு இந்த தொண்ணூறு நாளில் அத்தனை சுப நிகழ்வுகளும் நிகழும்மா நிகழும் இதை தவிர குருவுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் பார்வையை அவர் ராசியை பார்க்குறார் எப்போ பிரகஸ்பதியான தனக்காரகனான குரு ராசியை பார்க்குறாரோ அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜெயம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க வெற்றி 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 எதில் நம்ம எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியிலையும் சுய முயற்சியிலையும் வெற்றி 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 கிடைக்கும் பொழுது தானாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை அப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அஞ்சுக்குடைய சுக்கரனும் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கரன் மூணாம் இடத்துலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாக்க அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி செய்யக்கூடிய தன்மைக்கு ஒப்பானது அங்கே பார்த்தோம்னா சுக்ரன் உச்சம் பெற்று சொன்ன சொல் வெல்லக்கூடியது அப்போ ஒருத்தர் சொன்ன சொல் வெல்லணும் அப்படின்னு சொன்னால் முயற்சி கடுமையாக இருக்கும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ போல் போல திருமண தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக அந்த மகர ராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே சாமி ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கு நிறைவேறலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்றுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடந்துருமா நிச்சயதார்த்தம் நடந்துடும் வரக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி எண்டுக்குள்ளார திருமணம் நடந்துருமா திருமணம் நடந்துடும் அதே போல் திருமணம் நடந்து ரொம்ப நாளாக சந்தான பாக்கியம் என்கின்ற விருத்தி ஆகாத மகர ராசி என்பவர்களுக்கு விருத்தியும் உண்டாகும் என்ன அப்படின்னாக்கா குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால இவ்வளோ காரியங்களும் நடக்குமா இவ்வளோ காரியங்களும் நடக்கும் சரி ஒரு சில மகர ராசி என்பவர்களுக்கு நடக்கின்ற தசாவோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ சரியில்லை அப்படின்னு சொன்னால் எந்த தெய்வத்தை வணங்குறது எந்த கோயிலுக்கு போகிறது அங்கே போய்ட்டு என்னென்ன தானங்கள் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சக்திசோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக ரெண்டு பேருமே சொல்லுறீங்க இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனிங்கிறது இன்னும் நடந்துகிட்ருக்கிறது நாம் பார்த்துட்டுருக்கிறது வந்து குருவுனுடைய வக்கர நிவர்த்தி பலனை தான் பார்த்துட்ருக்குறோம் இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலேயே அதுவும் நடக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அவசியமாக போய் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு இந்த குரு பயிற்சிக்காகவும் இந்த சனி ஏழரை சனி இருப்பதுனாலேயும் இதற்காக அவசியம் போய் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்வார் திருநகரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது அது வந்து நவ திருப்பதியில் அதுவும் ஒரு ஸ்தலம் அப்போ அந்த ஸ்தலத்தில் ஆதிநாத பெருமாள் இருக்கார் அங்கே ஆதிநாத வள்ளியும் இருக்காங்க அப்போ இந்த ஆதிநாத பெருமாள் ஆதிநாத வள்ளியை போய் வழிபடணும் ஏன் அங்கே போய் வழிபடுறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து இந்த ஆதிநா ஆதிநாத பெருமாள் வந்து பிரம்மாவுக்கே குருவாக இருந்த ஸ்தலம் அது அதனால வந்து இப்போ வந்து நம்ம வந்து குருவை பற்றி தான் பேசிகிட்ருக்குறோம் அதனால் அதுவும் ஒரு குருஸ்தலம் அந்த குருஸ்தலத்துக்கு போய் வழிபடணும் அதுலேயும் வியாழக்கிழமைகளில் போய் வழிபடுறது மிக மிக சிறப்பாக இருக்கும் மேலும் வந்து உங்களுக்கு ஐயா சொன்னது மாதிரியா தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடியதுகளில் ஏதாவது ஒன்று சரியில்லாமல் இருந்தால் கூட எல்லாமே சரியாக கூடியது வந்து ஒரே வழி தான தர்மங்கள் பண்ணுறது தான் அந்த தான தர்மங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இந்த இப்போ நம்ம குருவுனுடைய எதுக்காக பார்க்குறதுனால குருவுக்கு உகந்தது வந்து மஞ்சள் நிற அப்போ மஞ்சள் நிறத்திலால் செய்யப்பட்ட அதாவது மஞ்சள் நிறத்திலே உண்டாயிருக்கும் அதாவது வாழைப்பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்குது எலுமிச்சம்பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது சந்தன பவுடர் அது மஞ்சள் நிறத்தில் இருக்குது இதுகளையெல்லாம் தான தர்மங்கள் பண்ணணும் ஏழை எளியவர்களுக்கு அதுவும் பண்ணால் மாத்திரம் பத்தாது வஸ்திர தானங்களும் பண்ணணும் ஏழை எளியவர்களுக்கு அதே போல் குரு அப்படின்னா படிப்பை சொல்லி கொடுக்குறவர் அப்படின்னு சொல்கிறார் எல்லா கலைகளையும் அப்போ குருவாக இருந்து தான் யார்கிட்டையாவது ஒரு குருகிட்ட இருந்து தான் கற்றுக்க முடியும் எந்த குருவும் இல்லாமல் எதையும் கற்றுக்க முடியாது அப்போ தான தர்மங்கள் பண்ணுறதுலரையும் வந்து இந்த வஸ்திர தானங்கள் அவசியமாக பண்ணணும் அந்த தானங்கள்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாத்திரம் இல்லாது உங்களுடைய சந்ததிகள் மூணு தலைமுறைகளுக்கும் அது வந்து பலனளிக்கும் அப்போ உங்களுடைய சந்ததியும் இருக்கும் சந்ததி விருத்தி அடையும் இதெல்லாம் கிடைக்கக்கூடியது அப்போ இந்த தான தர்மங்களை அவசியம் செய்யணும் இதையெல்லாம் போய் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்க முடியும் மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் அஷ்டே அவங்க சொல்லுவாங்க ஐயா மகரம் சிகரம் தொடக்கூடிய காலகட்டம் இவ்வளவு நாள் தகரமாக இருந்தவர்கள் சிகரத்தை நோக்கி பயணித்து சிகரத்தின் உச்சியில் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ராசியை குரு பார்ப்பதும் அஞ்சாம் இடத்தில் குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதும் மிகச் சிறந்த சால சிறந்தது குழந்தைகள் மூலியமாக பெருமை குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இந்த மகர ராசிக்காரர்கள் எழுத்து பணியில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் இந்த காலகட்டத்தில் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சொட்ட தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தொழில் எல்லாமே விருத்தியாகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் இந்த வக்கர குரு நிவர்த்தியின் மூலியமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இதன் மூலியமாக இந்த குரு வக்கர நிவர்த்தி உங்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பலன்களை ஏற்றி கொடுக்க வல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்